முதல் திட்டம் சத்தமா ஆயிரம் ரூபாய், ரெண்டாவது திட்டம் காலை உணவு, மூணாவது திட்டம் சத்தமா சத்தமா பஸ் பயணம். இந்த மூணு திட்டத்தையும் ஒரு கும்பல் நிறுத்த சொல்லுது. இந்த மூணு திட்டத்தை நிப்பாட்டு. நிப்பாட்டிடலாமா? பதில் சத்தமா நிப்பாட்டலாமா? யார் நிப்பாட்ட சொல்றது? சத்தமா அக்காவுக்கு தெரியுது, சொல்லுங்க. வெக்கப்படக்கூடாது, சொல்லுங்க. யாரு? ஆனா அக்கா சொல்லுக்கா, நீ சொன்னாதான் எஃபெக்டா இருக்கும். யார் அது? யார் நிப்பாட்ட சொல்றது? யாரு? ஆஹா, மோடி. எங்க அக்கா பச்சை கலர் சாரி அழகா சொல்லு. யார் நிப்பாட்ட சொல்றது? மோடி. அந்த கும்பல் என்ன சொல்லுதுன்னா, நீ ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத நிப்பாட்டு, காலையில பிள்ளைகளுக்கு சாப்பாடு போடுறல அதை நிப்பாட்டு, இந்த அம்மாக்கள் வந்து இலவசமா பேருந்துல பயணம் போறாங்களா அதை நிப்பாட்டு. ஏன் ஏன் நிப்பாட்டணும்னா நான் நிதி கொடுக்க மாட்டேன். இப்போ ஒரு செய்தி, ஒரு ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம் சொல்றேன். இங்க இருக்கிற எல்லாரும் இருக்கும், மூணு தலைமுறை பெண்கள் இங்க இருக்கீங்க. ஒரு அறுபது வயசு பெண்ணும் எங்க பாட்டி ப்ளூ கலர் சாரில அழகா உட்காந்துருக்கு, காதெல்லாம் கடுக்குன்னு மாட்டிக்கிட்டு சிரிப்பை பார், ஐயோ வெக்கத்தை பாரு பாட்டி. பாட்டி பேர் என்ன? தாந்தோணி அம்மா, பாத்திமா. அப்டேட் இல்லாம இருக்காப்ல. பாத்திமா அக்காவை கூப்பிட்டு எம்மா இங்க வா, ஐயோ வெக்கப்படாதம்மா. பாத்திமா அம்மாவை கூப்பிட்டு அம்மா இங்க வாங்க, உங்க பேர் என்ன அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? எனக்கு எழுத்து கூட்டி எழுத தெரியாது சாமி, மை டப்பா கொண்டு வா, நான் உருட்டி கை நாட்டு வைக்கிறேன். சொல்லுவோமா? சத்தமா சொல்லுவோமா? ரைட். அப்படியே ஒரு என்னங்க எங்க அக்கா எடப்பாடின்னு சொன்னுச்சேன், அக்கா பேர் என்ன? காயத்ரியா, சாவித்ரியா, செல்வியா? சாவித்ரி இல்லையா, செல்வியா? செல்வி அக்காவை கூப்பிட்டு அக்கா இங்க வா, செல்வி அக்கான்னு உன் பேர் எழுதுவியான்னு கேட்டா நான் செல்வின்னு எழுத்து கூட்டி எழுதுவேன். பாப்பா உன் பேர் என்ன? யாரு? ஈஸ்வரி. ஈஸ்வரிய கூப்பிட்டு பாப்பா ஈஸ்வரி உன் பேர் எழுதுவியான்னா நீ எப்படிமா எழுதுவ? சத்தமா இங்கிலீஷ்ல எழுதுவியா? சைன் பண்ணுவியா? இந்த பாத்துங்க எங்க புள்ள இங்கிலீஷ்ல எழுதுவேன், தமிழ்ல எழுதுவேன். பாத்திமா அம்மாவுக்கு கை நாட்டு, செல்வி அக்கா பேர் எழுதுது, ஈஸ்வரி இங்கிலீஷ்ல ஈஸ்வரின்னு கையெழுத்து போடுவா, பேப்பரை கொண்டா அப்படின்னு எங்க புள்ள சொல்லுது. ஐம்பது வருஷம் தான். மூணாவது தலைமுறை, முதல் தலைமுறை கை நாட்டு, ரெண்டாவது தலைமுறை எழுதுறது. என் தங்க புள்ள ஈஸ்வரி இங்கிலீஷ்ல கையெழுத்து போடுறேன்னு சொல்லுது. என்ன படிக்கிற ஈஸ்வரி? டென்த். பாரு டென்த்து. ஊப்பியில இருக்கிற பிள்ளைய கூப்பிட்டு வந்தா நை ஆத்தாங்க.
நை ஆத்தா ஹே. இதுக்கு என்ன பண்றான்னா, இப்ப நீங்க ஹிந்தி படிக்கணும் அப்படின்னு சொல்றான். என்ன சொல்றான்? நம்ம வீட்டு பிள்ளைய ஹிந்தி படிங்கிறான். சரிடா, இப்ப ஹிந்தி படிச்சா என்னடா ஆகும்? நாங்க என் கூட இந்த டிவில எல்லாம் இவங்களோட நான் பாடா பட்டுக்கிட்டு இருக்கேன். நிஜமாலும் எனக்கு எந்த வியாதியும் கிடையாது. நான் வந்து ஐம்பது கிலோமீட்டர் டெய்லி சைக்கிள் ஓட்டுறேன், அஞ்சு கிலோமீட்டர் ஓடுவேன். நைட்டு ஒரு முப்பது நிமிஷம் இன்க்ளைன்ல பிப்டீன் இன்க்ளைன்ல நடப்பேன். அப்பெல்லாம் எனக்கு ப்ரெஷரே வராது. இந்த நித்யானந்தம், நாராயணன், இப்போ ஒரு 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 தாடி வச்சான், அவன் நம்ம குடும்பத்துல வாழ்ந்தவங்க. இந்த கருணேசன், ஸ்ரீகாந்த், கியா பேரன்னு, அவன் வாழ்ந்த உடம்பு ஃபுல்லா எங்க காசு, கலைஞர் வீட்டு காசு. அவங்க அம்மாவுக்கு, அவங்க அப்பாவுக்கு, அவங்க தங்கச்சிக்கு அவர் சன் டிவில வேலை பார்த்தார். மனசாட்சி சார், தின்ன சோறுக்கு விசுவாசமா இருங்க சார். தின்ன சோறுக்கு விசுவாசமா இருக்கணுமா இல்லையா? வந்து நின்று அவங்க எல்லாம் பேசினா நமக்கு கொதிப்பு, ரத்த கொதிப்பு வந்துடும் போல. நாங்களும் அப்படியே சிரிச்சுக்கிட்டே, நம்ம ஆளுங்க வேற கேட்பாங்க, சார் எப்படி சார் அப்படி பேசினா நீங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க? ஒரு நாளைக்கு நாங்க உட்கார்ந்து இருக்கிற சேரு கடியில வந்து கையை வச்சு பாருங்க, புகையிற புகைச்சல். ஏன்னா எங்க தலைவர் கேமராவுக்கு பின்னாடி பாத்துக்கிட்டு இருப்பாரு, எல்லா டிபேட்டையும் பாக்குறாரு. ஒரு நாளைக்கு கோவம் வந்து ஓங்கி குத்திரலாமான்னு கையெல்லாம் பிடிச்சுக்குவான் அப்படி. ஆனா அவர் தலைவர் பார்த்தா சத்தம் போடுவாரு, மரியாதையா இருக்கணும் அப்படிம்பாரு. அப்படிதான் எங்க தலைவர் எங்களை வளர்க்குறாரு. ஆனா இவங்க பேசுற பேச்சு இருக்கு பாருங்க, ரொம்ப மோசமா, ரொம்ப மோசமா. என்ன சொல்றான்? ஹிந்தி படிங்க, ஹிந்தி படிச்சாதான் உங்க பிள்ளைகளுக்கு காலை உணவு திட்டத்துக்கு காசு, உங்க பிள்ளைங்க ஸ்கூல்ல போகுது இல்லையா அதுக்கு காசு, உங்க பிள்ளைங்களுக்கு நோட்டு புக்கு கொடுக்குறீங்களா அதுக்கு காசு. சரிடா, இதெல்லாம் உங்க அப்பா வீட்டு பணத்திலையா கொடுக்குற? உங்க அப்பா வீட்டு பணத்திலையா கொடுக்குற? எங்கள் வரி பணம், எங்கள் வரி பணம். வரி பணம்னா நீங்க நினைக்கலாம் நாங்கெல்லாம் வரி கட்டுறோமா அப்படிதானே நினைக்கிறீங்க. தபார் தம்பி கையாடுறான். நீங்க எப்படி வரி கட்டுறீங்கன்னு உங்களுக்கு சொல்லவா? சொல்லவா? கால்ல எல்லாம் செருப்பு போட்டிருக்கீங்களா? சும்மா குனிஞ்சு பாருங்க, செருப்பு போட்டிருக்கீங்களா? ஒவ்வொரு வசதிக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிறோம். ஒவ்வொரு வசதிக்கு தகுந்த மாதிரி, பிராண்டுக்கு தகுந்த மாதிரி. சில பேர் கல்யாணத்துக்கு ஒரு செருப்பு, காது குத்துக்கு ஒரு செருப்பு, மீட்டிங்க்கு ஒரு செருப்பு, நடக்கிறதுக்கு ஒரு செருப்பு. இப்ப ஷூக்கு மாறிட்டோம், கட் ஷூ போட ஆரம்பிச்சிட்டோம். போடுறோமா? இப்ப உங்ககிட்ட இருந்து எப்படி டாக்ஸ் குடுங்குறாங்க அப்படின்னா, யார் குடுங்குறா தெரியுமா? யாரு யாரு நிதியமைச்சர் யாரு? ஆனா நீங்க என்ன, உங்களுக்கு எல்லாம் தெரியும். எங்க அக்கா மாருக்கு தானே பாடம் சொல்லணும். யாரு? நிர்மலா சீதாராமன். நான் உங்களை நிம்மி மாமின்னு தான் கூப்பிடுவேன், இல்லைன்னா ஊர்கா மாமின்னு கூப்பிடுவேன். என் மேல கோவம் உங்களுக்கு. எங்க ஊர்காரங்க, திருச்சிக்காரங்க, திருச்சிக்காரங்க. அதனால நான் உரிமையா பேசுவேன். ஊர்கா மாமி அப்படின்னு கூப்பிட்டு தான் எனக்கு பழக்கம். ஏன் ஊர்கா மாமின்னு கேட்டேன்னா, அவங்க தான் சொன்னாங்க, நான்லாம் ஊர்கா வித்து தான் படிச்சேன், எங்க ஆத்துல ஊர்கா வித்து தான் பண்ணி கொடுப்பேன், நான் போய் ஆத்துல வித்துட்டு வருவேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதைத்தான் நான் சொல்றேன், நான் சொல்லல. அப்ப ஊர்ல பூண்டு வெங்காயம் விலை ஏறி போச்சு. அப்ப அந்த அம்மா நிதியமைச்சர் நிதியமைச்சர்கிட்ட போய் கேட்கிற பூண்டு வெங்காயம் ஏறி போச்சே, பதில் என்னன்னா என்ன சொல்லணும்? குறைச்சிடுறாங்க, இல்ல இறக்குமதி பண்றோம் அப்படின்னு தானே சொல்லணும். ஆஹ் பச்சை கலர் புடவை அக்கா அற்புதமா பதில் சொல்லுது. எங்க வீட்டுல பூண்டு வெங்காயம் சமைக்கிறது இல்லைன்னு சொன்னுச்சான். நான் சொன்ன அந்த அக்கா சொல்லுது. இதுதான் அரசியல் அறிவு. அந்த அம்மா என்ன சொல்லுது? நீங்க உங்க பிள்ளைகளுக்கு வர எல்லா திட்டத்தையும் நான் நிறுத்த போறேன், உங்க பிள்ளைகளுக்கு காலை உணவு கிடையாது. இதுக்கெல்லாம் வரி எங்க இருந்து வருதுன்னா, நீங்க கால்ல போட்டிருக்கீங்க பார் செருப்பு, அந்த செருப்பு நூறு ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்கினா பதினெட்டு ரூபாய் டாக்ஸ் கட்டுறீங்க. உங்களுக்கு தெரியாமலேயே, உங்களுக்கு தெரியாம பதினெட்டு ரூபாய் டாக்ஸை சேர்த்தா செருப்பு கடைக்காரர் விற்கிறாரு. பாய் டாக்ஸ் ஜிஎஸ்டி போடுறப்ப நூத்தி பதினெட்டு ரூபா போட்டு நூத்தி பதினெட்டு ரூபா வாங்கி நூறு ரூபா அவருக்கு எல்லாம் வெட்டி பதினெட்டு ரூபா உங்ககிட்ட இருந்து டாக்ஸ். இது உங்களுக்கு தெரியுமா? தலைக்கு என்ன வைக்கிறீங்க? முடியெல்லாம் கொட்டுது. இந்த புருஷங்க பண்ற தொல்லையில பாதி முடி கொட்டி போயிடும். அதுக்கு மேல இந்த பிள்ளைங்க ஐயோ பாரு நிறைய கொட்டி போயிருக்கு போல இருக்கு. அது இந்த பிள்ளைங்க படுத்துற பாடு இருக்கு. இந்த டவுசரை ஒரு பக்கம் போடுவான், சாக்ஸை ஒரு பக்கம் போடுவான், பெல்ட்டை ஒரு பக்கம் போடுவான், பேகை ஒரு பக்கம் போடுவான். கடைசியா எல்லாம் போட்டுக்கிட்டு நீட்டா போறப்ப அம்மா என்னடா கக்கா வருமா சொல்லுவானா? அவனை கிளப்பி அவனை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்குள்ளார எங்கள் தாய்மார்கள் படுகிற நிலைமை இருக்குல்ல. இதுக்கு தலைக்கு என்ன வைக்கிறோம்? ஒரு ஒரு பாராசூட் வாங்குறீங்கல்ல, ஒரு டப்பா பாராசூட், அது எவ்வளோ? எண்பத்தஞ்சு ரூபா. எண்பத்தஞ்சு ரூபா பாராசூட். அந்த எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு பதினெட்டு ரூபா டாக்ஸ். அது பியூட்டி ஐட்டம். தேங்காய் எண்ணெய் பியூட்டி ஐட்டமா நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்ல. நீங்க எண்பத்தஞ்சு ரூபா கொடுத்து தேங்காய் எண்ணெய் வாங்குனீங்கன்னா பதினெட்டு ரூபா டாக்ஸ். செருப்புக்கு பதினஞ்சு ரூபா, தலைக்கு வைக்கிற எண்ணெய்க்கு பதினெட்டு ரூபா. எண்ணெய் வச்சா என்ன பண்ணுவோம்? முடி பல பலன்னு இருக்கணும்னா ஷாம்பு. நீ நிறைய போடுற போல இருக்க ஷாம்பு. ஷாம்பு போடுறீங்க. ஷாம்பு போட்டீங்கன்னா நம்ம என்ன நினைக்கிறோம்? ஏய் போய் ஒரு ஷாம்பு வாங்கிட்டு வாடி கடையில அப்படிங்கிறோம். நீங்களும் போறீங்க. ஷாம்பு எவ்வளோ? நூத்தி நாற்பது ரூபா. நூத்தி நாற்பது ரூபா வாங்கிட்டு வரீங்க ஒரு டப்பா, நூறு எம்எல் டப்பா. அந்த நூத்தி நாற்பது ரூபாய்க்கு நீ எவ்வளவு டாக்ஸ் கட்டுறீங்க தெரியுமா? அது லக்ஸுரி ஐட்டம், வசதியானவர்கள் பயன்படுத்துறது ஷாம்பு அப்படின்னு இருபத்தி ரெண்டு பர்சன்ட், இருபத்தி ரெண்டு ரூபா ஷாம்பு. செருப்புக்கு எவ்வளோ? பதினஞ்சு. தேங்காய் எண்ணெய்க்கு ஷாம்புக்கு இருபத்தி ரெண்டு. எல்லாம் முடிச்சு குளிச்சு தலையை தோட்டிட்டு வெளியில வரோம். வரீங்களா? இந்த மூணு விஷயத்தை எடுங்க.
செருப்பு, தேங்காய் எண்ணெய், ஷாம்பு, அதுக்கு அடுத்து நாம யூஸ் பண்ற சோப்பு. சில பேர் பியர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, லைபா யூஸ் பண்ணுவாங்க, லக்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. எந்த சோப்பு ஒரு நாலு சோப்பு வாங்குனீங்கன்னா நூத்தம்பது ரூபா வந்துருதா? அதுவும் லக்ஸரி ஐட்டம், பதினஞ்சு பர்சன்ட் டாக்ஸ். நீங்க போட்டு குளிக்கிற சோப்புக்கு பதினஞ்சு ரூபா. இந்த நாளையும் கூட்டுங்க, பதினஞ்சு, பதினெட்டு, இருபத்தி ரெண்டு, பதினஞ்சு. நீங்க டெய்லி குளிக்கிற சோப்பு, ஷாம்பு, தேங்காய் எண்ணெய், காலில் போற செருப்புக்கு நீங்க செலவு பண்ற மாசம் ஆயிரம் ரூபாயில இருந்து அந்த அம்மா லவுட்டிட்டு போறது நூறு ரூபாயில எவ்வளோ எவ்வளோ சத்தமா நாற்பது ரூபாயில இருந்து முப்பத்தெட்டு ரூபாயில இருந்து நாற்பது ரூபாய் தூக்கிட்டு போறாங்க, தூக்கிட்டு போறாங்க. இந்த காசை தான் நாம கேட்கிறோம். எங்கள்கிட்ட இருந்து வரி புடுங்கிட்டு போற, எங்க அக்காமார் அம்மாமார் குளிக்கிற சோப்புல இருந்து வரிய திருடிட்டு போற அந்த காசை எங்களுக்கு திரும்ப கொடுன்னு கேட்டா அவங்க சொல்றாங்க, நீ ஹிந்தி படிச்சாதான் நாங்க காசு தருவோம், நீ ஹிந்தி படிச்சாதான் நாங்க காசு தருவோம். இந்த மாதிரி எடப்பாடி ஆட்சியில சொல்லியிருந்தாங்கன்னா நேரா மோடி டேபிளுக்கு கீழே போய் சாமி எஜமான காலை தொட்டு கும்பிட்டுட்டு நம்ம மாணவருடைய எதிர்காலத்தை அடகு வச்சுட்டு என் நாற்காலியை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு வந்துருவார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் கலைஞர் நமக்கு கொடுத்த கொடை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொன்னார், உன்னுடைய நிதிக்காக என் பிள்ளைகளை, என் தமிழ்நாட்டு தாய்மார்களை ஒருபோதும் அடகு வைக்க மாட்டேன் என்று சொன்னார். நான் சொல்றது கேளுமா. அவன் என்ன சொல்றான், இந்தி படி அப்படிங்கிறான். சரிப்பா, விவாதத்துல வந்தோடனே இந்தி படிச்சா என்ன அண்ணா, பானிபூரிக்கு கொஞ்சம் பானி அதிகமா கேட்கலாம், இதுக்கு நான் ஹிந்தி படிக்கணும், இதுக்கு நான் ஹிந்தி படிக்கணும். சரியா, வேற என்னடா பண்ண முடியும்? நீங்கள் வந்து வேற மாநிலங்களுக்கு டூர் போனீங்கன்னா, வேற இடத்துக்கு டூர் போனீங்கன்னா சாம்பார் கொஞ்சம் அதிகமா கேட்கறதுக்கு ஹிந்தி படிங்கிறான். இதெல்லாம் லைவ்ல சொல்றாங்க, எங்களுக்கு எவ்வளவு கோபம் வரும். அப்புறம் இன்னொரு அம்மா லைவ்ல சொல்லுது, ஹிந்தி படித்தால் இந்திக்காரர்கள் எங்களை கையை கட்டி ஏதாவது முத்தம் கொடுக்க வந்தா அவங்கள தள்ளி விட்டுட்டு இந்தியில திட்டிட்டு போயிடலாம், அதுக்கு ஹிந்தி படிங்க. ஏவா உங்க அறிவெல்லாம் கொண்டு போய் அங்க எங்கடா சோறு வருது? எங்க பிள்ளை ஈஸ்வரி சொன்னோம்ல, அதை இப்ப ஏச்சு இங்கிலீஷ் பேச சொல்லி மைக் கொடுத்து பாருங்க, தொடர்ச்சியா அது பேசும். நாங்க பானிபூரி விற்கிறவன்ட்ட பானி கேட்கறதுக்கு ஹிந்தி எங்களுக்கு தேவையில்லை. இதே ஆலந்தூர்ல போய் ஒரு சர்வே ஏடு, ஹோட்டல்ல வேலை பார்க்கறது யாரு? சத்தமா ஹிந்தி படிச்சவன். நம்ம வீட்டுல பெயிண்ட் அடிக்கிறதுக்கு யார் வர்றது? சத்தமா ஹிந்தி. நம்ம வீட்டுல பூசு வேலை இருக்கு, யார் வரா?
ஏன்னா எங்க வீட்டுல பூசு வேலைக்கும் பெயிண்ட் அடிக்கிறதுக்கும் பானிபூரிக்கும் ஹோட்டல்ல சர்வரா வேலை பார்க்கறது மட்டும் தான்டா ஹிந்தி படிச்சது. எங்கள் தமிழ் பிள்ளைகள் ஆங்கிலம் படித்து உலக நாடுகளோடு தொடர்பு வைத்து இன்றைக்கு தமிழ்நாடு அரசு பள்ளிகள் படிக்கிற பிள்ளைகள் கிங்ஸ் கேம்பிரிட்ஜ்ல அவார்டு வாங்கிக்கிட்டு இருக்கான் அரசு பள்ளி மாணவர்கள். இதுதான் எங்களுக்கு தேவை. We are connected with the global. எங்களுக்கு பானிபூரிக்கு இந்தி தேவையில்லை. அப்படி இந்தியை கொண்டு வந்து திணிப்பதன் மூலம் அவர்களுடைய நோக்கம் இந்து ராஷ்டிரா. முதலமைச்சர் சொன்னார், பச்சிளம் குழந்தைகளுக்கான நிதியில் நீங்கள் விளையாடுகிறீர்கள். இந்த இரண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் பணத்தை கொடுத்து இந்தியை திணிக்க எத்தனித்தால் அதை ஒருபோதும் அல்ல, நீ பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் எங்கள் மண் இருமொழி கொள்கைக்கான மண், தமிழும் ஆங்கிலமும் தொடரும், எங்கள் மண்ணை உலகத்திற்கு உயர்த்துவோம்னு சொன்ன தலைவருக்கு பிறந்த நாள். யோசிச்சு பாருங்களேன். நம்ம பேருந்து திட்டத்தை நிறுத்தணும்னு சொல்லி நிதியை நிறுத்துறோம். தேசிய பாதுகாப்பிற்கான பேரிடர் மேலாண்மை நிதியை நிப்பாட்டி வச்சிருக்கான். அதை போலவே நம்முடைய வளர்ச்சி திட்டம் எல்லாத்துக்கும் மெட்ரோ ரயில் டூ பேஸ் இன்னும் முடிக்காம இருக்கு, நிதி கொடுக்கல. இதை எல்லாத்தையும் கடந்து பொருளாதார நெருக்கடியை நம் கழுத்தை நெருக்குகிற போது ஒரு முதலமைச்சர் என்ன தெரியுமா செஞ்சாரு? நம்ம பதினோரு தோல்வி பழனிசாமி ஆட்சியில பொருளாதாரம் என்பது கீழே இருந்துச்சு. நான் நம்ம அமைச்சரை உதாரணத்துக்கு சொல்றேன், நம்ம அமைச்சரை உதாரணத்துக்கு சொல்றேன். எடப்பாடி ஆட்சி காலத்திலே சிறு குறு தொழிலுக்கான ஒரு அமைச்சர் இருந்தார், எம்எஸ்எம்இ. எம்எஸ்எம்இ ஒரு அமைச்சர் இருந்தார். கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அறுபத்தைந்தாயிரத்திற்கு மேற்பட்ட எம்எஸ்எம்இகளை இழுத்து மூடிட்டு பல தொழிலதிபர்கள் தற்கொலை செய்து கொண்டார். நான் அமைச்சரை வச்சு சாட்சியா சொல்றேன். அமைச்சர் பொறுப்பேற்றார். இது திராவிட மாடல் ஆட்சி, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி. இந்தியாவிலேயே எம்எஸ்எம்இ சிறு குறு தொழிலில் இன்றைக்கு இந்தியாவிலேயே முதல் மாநிலம் தமிழ்நாடு. இதை நான் சொல்லல, எங்களை கேள்வி கேட்கிறாங்கல்ல சங்கிகள், அவங்களோட அப்பா மோடி சர்க்கார் த மாஸ்டர் அவார்டு கொடுத்துச்சு எங்க அமைச்சருக்கு. எங்க அமைச்சருக்கு த மாஸ்டர் அவார்டு கொடுத்துச்சு. மாஸ்டர் அவார்டுனா என்ன தெரியுமா? சிறு குறு தொழிலை ஊக்குவித்து அவர் ஊர் ஊரா போறார். கோயம்புத்தூர் போய் அங்க பல லட்சம் பேரை சந்திக்கிறார். நீங்க தொழில் தொடங்குங்க, லோன் கொடுக்கிறோம். அது மட்டுமல்ல நண்பர்களே, ஒவ்வொரு சித்தாந்தத்தின் அடிப்படையிலும் சிறு குறு தொழிலை மேம்படுத்தி அதன் மூலம் பொருளாதார வளர்ச்சியை கொண்டு வந்து இன்றைக்கு இந்தியாவிலேயே பொருளாதாரத்தில் முதலிடத்தில் கொண்டு வந்திருக்கிறது திராவிட மாடல் ஆட்சி, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். இன்னொரு செய்தியை சொல்லி முடிக்கிற பெண்கள் நிறைய இருக்கீங்க. இந்தியாவிலமா இந்த வருஷம் இந்தியாவில பிஹெச்டி ஸ்காலர்ஸ், அதாவது U G, P G, M Phil, P H D. P H D வந்து டாக்டரேட், பெரிய ஆய்வு நிறையியல் பட்டம். அந்த ஆய்வு நிறையியல் பட்டத்துல தமிழ்நாட்டுல தான் இந்தியாவிலேயே இந்த ஆண்டு பத்தொன்பதாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு பெண்கள் என்ரோல் பண்ணியிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய பெருமை தெரியுமா?
இந்தியாவிலேயே முதலிடம். இதெல்லாம் செய்ய முடிந்தது யாரால் என்றால் இன்றைக்கு நாம் பிறந்த நாள் கொண்டாடி கொண்டிருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற ஒரு ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தலைவருக்கு தான். தேர்தல் நெருங்குகிறது, தேர்தல் நெருங்குகிறது, சங்கி கூட்டம் வரும், இன்னும் பத்து தோல்வி பழனிசாமி கூட்டமும் வரும், சில சில்லுண்டிகளும் வருவார்கள், ஆமைக்கறியும் வரும், அணில் குஞ்சுகளும் வரும், இன்னும் போனால் தற்குறி ஆட்டுக்குட்டிகளும் இங்கே வரும். இந்த ஆட்டுக்குட்டிகளுக்கோ அணில் குஞ்சுகளுக்கோ ஆமைக்கறிகளுக்கோ இங்கு வேலை இல்லை. இது திராவிட மண். பெரியவர் ஆபிரகாம் போன்றவர்கள் கருப்பு சிவப்பை தூக்கி பிடித்து இயக்கம் வளர்த்த இந்த மண். நான் இன்னும் அடித்து சொல்லுகிறேன், தலைவர் சொன்ன இருநூத்தி முப்பத்தி நாலில் இருநூறை வெற்றி பெறுகிறோம் என்று இருநூத்தி முப்பத்தி நாலையும் வெற்றி பெறுவதற்கு இயக்க தொண்டர் முடிவெடுத்து விட்டார், மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். வெற்றி பெறுவோம், நாளையும் நமதே, நம்முடைய இருநூறும் நமதே என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.